Seventh Tamil மூன்றாம் ப மூன்றாம் பருவம் இயல் ஒன்று திருநெல்வேலி சீமைகள் சீமையும் கவிகளும். இதில் உள்ள book back answer. D K C குறிப்பிடும் திருநெல்வேலி கவிஞர்கள் பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, கவிஞர்கள் தாங்கள் கவித்திறத்தால் உலகையே ஆள்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்து திருநெல்வேலியை புகழ் பெற செய்துள்ளனர். அவர்களை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். புக் பேஜ் நம்பர் பதிமூணு. பதிமூணில் ஃபர்ஸ்ட் பேரால லாஸ்ட் ரெண்டு லைன் இருநூறு வருஷங்களுக்கு அதில் ஆரம்பித்து பாடல் பாடியிருக்கிறார் வரையும். அதுக்கப்புறம் அடுத்த பேரால சீவலப்பேரி அதில் ஆரம்பித்து அடுத்த லைன் ப அடுத்த லைன் வந்து முக்கூடலை பற்றியது வரைக்கும். அதுக்கு அடுத்தது நா நாலாவது பேரால முந்நூறு வருஷங்களுக்கு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரைக்கும். அந்த பேரால பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்து செய்ய வேண்டும் என்கிறார் அது வரைக்கும். அதுக்கு அடுத்த பேரா திருநெல்வேலியிலிருந்து அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிறது வெளியிட்டார் முறையும். அதுக்கு அடுத்த பேரால இரண்டாயிரம் வருஷத்துக்கு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன் இருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாய் முத்தொள்ளாயிர ஆசிரியர் அது எழுதிட்டு முத்துவளத்தை நன்றாக அனுபவித்து பாடினார் அது எழுதிக்கிடுங்க. அதுக்கு அடுத்த பேரால காயல்பட்டணத்தில் அதில் ஆரம்பித்து வணி ஒரு வன் பெரிய வணிகர் இருந்தார் அது எழுதிட்டு. அதுக்கப்புறம் அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார் அது ஃபுல்லாக எழுதிட்டு அந்த பேரா அந்த பேரா ஃபுல்லாகவே அந்த ப எழுதி எழுதிக்கிடுங்க. அதுக்கு அடுத்த பேஜ் பேஜ் பதினாலாம் நம் பதினாலாம் பேஜில் வந்து அந்த பாட்டில் கோமான் அழகர்மலை அந்த ரெண்டு லைன் எழுதிக்கிட்டு உண்மையான உணர்ச்சி பொங்க பாடினார் அப்படி எழுதிக்கிட்டு, அதுக்கு அடுத்த பேரா திருப்புகழ் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரைக்கும். அடுத்த பேரால பாடுகின்ற காவடி காவடி பாட்டை எல்லாம் அதில் ஆரம்பித்து அண்ணாமலையார் வரையும். அதுக்கு அடுத்த பேரால கோமதி தாயை பற்றி அது ஆரம்பித்து அழகிய சொக்கநாதர் வரையும். அதுக்கப்புறம் கருவை நல்லூர் இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர் அது எழுதிக்கிட்டு, அதுக்கப்புறமா இத்திருத்தலத்தின் சிறப்பியல் அது ஆரம்பித்து பாடியிருக்கிறார் வரையும். அப்புறம் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரைக்கும். அப்புறம் மாணிக்க வாசகரும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். உற்றாரை யான் வேண்டும் ஊர் வேண்டும் என்ற பாடலில் குறிப்பிட்டுள்ளார் அது எழுதிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பக்க எண் பதினஞ்சில் திரிகூட ராசப்ப கவிராயர் அதில் ஆரம்பித்து குற்றாலமலையின் பெருமையை கொளிக்கிறாள் அது வரைக்கும் அது வரையும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிகளின் கவிதைகளை படித்து சுவைப்போம். இதான் இதுவரையும் answer. Thank you. Please subscribe my channel.